வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, எப்பயுமே தாந்திரிக பரிகாரத்திற்கு அப்படின்னு ஒரு அதீத சக்தி உண்டுங்க. அதிலும் அதை நம்ம செய்யக்கூடிய நேரத்திற்கும் அதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கும் மகிமை அதிகம் இருக்கு. அந்த வரிசையில கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். கூடவே மகாலட்சுமியை நாளைய தினம் எந்த முறைப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா பண வரவிற்கு தடையே இருக்காது அப்படின்றதையும் பார்க்க போறோம். அந்த தாந்திரிக பரிகாரத்திற்கு பயன்படுத்த போகும் அந்த இரண்டு பொருட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்கள்ங்க. கடனை கரைக்கிறதுக்காக நம்ம செய்ய போகும் அந்த சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். எந்த ஒரு தாந்திரிக பரிகாரமா இருந்தாலும் அதை வந்து நம்ம குலதெய்வத்தை நினைத்து தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அப்பொழுதுதான் நம்மளுக்கு முழு பயனும் பெற முடியும். அந்த மாதிரி குலதெய்வத்தை நினைத்து கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை பார்க்க போறோம். கூடவே நாளைய தினம் என்ன நிறத்துல ஆடை அணிந்தோம் அப்படின்னா சிறப்பான பலனை பெற முடியும் அப்படின்றத பார்க்க போறோம். நான் சொல்லக்கூடிய இந்த நிறங்கள்ல நீங்க ஆடை உடுத்திக்கிட்டு இந்த பரிகாரங்களை செய்வது, இல்ல பூஜைகளை செய்வது, வழிபாடு செய்வது, கோவிலுக்கு செல்வது அப்படின்றத செய்தீங்க அப்படின்னா நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, எதற்காக பரிகாரங்கள் செய்யறோமோ அதெல்லாம் நிச்சயம் நடக்குங்க. அந்த நிற ஆடை என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். கூடவே மகாலட்சுமிக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையும் பார்க்க போறோம். பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரங்க அது. இந்த இரண்டு பரிகாரம், கடனை தீர்க்கக்கூடியதும் பண வரவை அதிகரிக்கக்கூடிய இரண்டு பரிகாரமும் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று பன்னெண்டு மணியோட இந்த ஆங்கில வருடம் முடிவடைந்து புதிய வருடம் பிறக்க போகுதுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில பழைய வருடம் முடிந்து திங்கட்கிழமை புது வருடம் தொடங்க இருக்குது. அதி அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நம்ம தவறு விடாம பயன்படுத்திக்கணுங்க. அதனால இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு செம்பு நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. சுத்தமான குடிக்கிற தண்ணீரா எடுத்துக்கோங்க. வலது கை நிறைய ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு ஜாடியிலிருந்து கல்லுப்பு அள்ளி எடுத்துக்கோங்க.
எடுத்து வச்சிருக்கோம் சொம்புல, அந்த சொம்பு தண்ணீர்ல நம்ம வைத்திருந்த இந்த கல்லுப்பை போட்டுடுங்க. ஒரு சிறிய துண்டு வசம்பு வேணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு, இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பொருள் கல்லுப்பும் வசம்பும் தேவை. இந்த கல்லுப்பும் வசம்பும் நம்மளுக்கு தாந்திரிக பரிகாரங்கள்ல நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய வசம்பை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்யறோம். அதுவும் குலதெய்வத்தை நினைத்து செய்கிறோம். இந்த குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இப்ப ஒரு வசம்பை எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய துண்டா இருந்தா கூட போதும். அதை எடுத்து அந்த தண்ணீர்ல போட்டுருங்க. உங்க கையில வைத்திருக்கும் அந்த கல்லுப்பையும் அப்படியே அந்த தண்ணீர்ல போட்டு கரைத்துடுங்க. கையை வச்சே உங்க கையை வச்சே கரைத்துடுங்க. கடன் கரைந்து போகணும், கடன் கரைந்து போகணும், என்னோட கடன் மொத்தமும் கரைந்து போகணும் அப்படின்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே அந்த தண்ணீர்ல இந்த உப்பை கரைங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தெல்லாம் எப்ப செய்யணும் அப்படின்னா கரெக்டா இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நான் சொல்லியிருந்த இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே செய்யுங்க. தண்ணீர்ல கல்லுப்பு நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறம் இந்த தண்ணீரை அப்படியே சிங்க்ல எடுத்துட்டு போய் கொட்டிடுங்க. அந்த வசம்பை மட்டும் ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுக்கோங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வசம்பை கால்படாத ஒரு இடத்துல செடி கொடிகளுக்கு கீழே கூட நீங்க போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை உங்களோட குலதெய்வத்தை நினைத்தோம், மகாலட்சுமியை நினைத்தோம், இந்த தண்ணீர்ல இந்த பரிகாரம் இன்னைக்கு இரவு செய்றீங்க இல்லையா, அந்த பரிகாரத்தை, அதாவது கல்லுப்பை கரைக்கும் போது உங்கள் கடன் நிச்சயமாக கரையுங்க. புது வருடம் கடன் இல்லாத வருடமா உங்களுக்கு பிறக்கும். கடன் இருந்தாலும் அந்த கடனை எல்லாம் திருப்பி அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. புதுசா மேலும் மேலும் கடன் வாங்காம இருக்கவும் இந்த பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்கும். இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நமக்கு செலவுலாம் அதிகம் ஆக போறது இல்லை. ரொம்பவே குறைந்த செலவுல செய்யக்கூடிய பரிகாரம் தான். ஆனா எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட முழு மனதோட இந்த பரிகாரத்தை செய்றீங்களோ உங்க குலதெய்வம் உங்களுக்கு கட்டாயம் அதை நிறைவேற்றி கொடுக்குங்க. அந்த டைம்ல நான் சொல்லியிருந்த அந்த பன்னெண்டு மணி நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப கடன் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடன் இருக்கு, பணமும் எங்களுக்கு வரணும், கடனையும் குறைக்கிறதுக்கான பரிகாரத்தை பார்த்துட்டோம். பண வரவு அதிகரிக்கணும், இந்த வருடம் பிறக்க போற இந்த வருடம் முழுவதும் பண வரவு இருக்கணும் அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி வழிபாடை செய்யுங்க. பணவரவு தாராளமாக இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் அது என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நாளைய தினம் என்ன நிறத்துல உடை அணிந்தா நல்ல பலன் கிடைக்கும், நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு பன்மடங்கு பலனை பெற்றுத்தரோம் அப்படின்றத பார்க்க போறோங்க. நீங்க நாளைய தினம் கோவிலுக்கு செல்வீங்க. எல்லாருமே புது வருடம் இனி பிறக்க போகும் இந்த புது வருடம் நன்றாக பிறக்கணும் அப்படின்னு கோவிலுக்கு செல்வாங்க. அந்த மாதிரி கோவிலுக்கு போனாலும் சரிங்க, இல்லை நீங்க வீட்லயே பூஜை செய்றீங்க அப்படின்னாலும் சரி, நாளைய தினம் திங்கட்கிழமையோட சேர்ந்து இந்த ஆங்கில புது வருடம் பிறக்குது. அந்த தினத்துல நீங்க அணியக்கூடிய ஆடை சிகப்பு நிறத்துல இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை, சிகப்பு இல்லை அப்படின்னா வெள்ளை நிறத்துல நீங்க ஆடை அணியறது அப்படின்றதும் நல்ல ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும். இப்ப உங்ககிட்ட சிவப்பு இல்லை வெள்ளை இல்லை அப்படின்னா தங்க நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடையை அணிந்து நீங்க உங்களோட பரிகாரத்தை செய்யலாம். ஆலயங்களுக்கு செல்வது அப்படின்றத செய்யலாம். அதாவது கோல்டு கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கோல்டு தங்க நிறத்திலான ஒரு உடை, அதை நீங்கள் போட்டுட்டு நாளைய தினம் உங்களோட வேலைகளை செய்யறது, பரிகாரங்களை செய்யறது, கோவிலுக்கு செல்வது, இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. எப்படி ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததோ அதே போல இந்த நாளில் அதற்குரிய நிறத்திலான துணியை அணிவதும் நம்மளுக்கு நன்மையை தேடி தருங்க. அந்த வகையில நாளைக்கு இந்த நிறங்களை அணிவது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். சிவாலயத்துக்கு செல்வதாக இருந்தாலும் இந்த ஆடைகள்ல, அதாவது சிவப்பு, வெள்ளை, தங்க நிறம், இந்த மூன்றுல ஏதாவது ஒரு கலரை நீங்க போட்டுட்டு உங்களோட கோவிலுக்கு செல்வது அப்படின்றத ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. இது கூடவே நாளைய புது வருடம் நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா கொண்டாடுறீங்களோ அந்த அளவிற்கு வருடம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். எந்த மனக்கவலையும் கொள்ளாம தேவையற்ற வீண் விவாதங்கள், குழப்பங்கள் போன்றவற்றுடன் இல்லாம நாளைய தினம் மகிழ்ச்சியுடன் இருங்க. நாளை வரக்கூடிய புது வருடம் திங்கட்கிழமையோட சேர்ந்து பிறக்குதுங்க. இந்த திங்கட்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்கும் சந்திர தேவதைக்கும் உரிய நாள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதிபதி தெய்வங்கள் இருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில சந்திர தேவதைகளுக்கு அதிபதியாக இருக்கிறவங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார். அதனால இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான செயலா அமையும். அந்த வழிபாடை எப்படி செய்யணும், அந்த தனவரவையும் அந்த பணவரவையும் அதிகரிச்சுக்க முடியும் அப்படின்றத பார்க்க போறோம். நாளைய தினம் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கான சிறப்பான வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மகாலட்சுமி தாயார் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. வாசனை மலர்கள் கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ அதை வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மல்லிகை பூ கிடைத்தது அப்படின்னா ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்குங்க. இது கூடவே உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி இலைகளை கொண்டு அலங்காரம் செஞ்சிடுங்க. அடுத்தது மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு சிறிய மனை வைத்து அந்த மனையில மஞ்சள் தடவி கோலம் போட்டு அந்த கோலத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பொட்டு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த கோலத்தின் மீது வாசனை மலர்களால் அலங்காரம் செய்வது அப்படின்றத செய்திருங்க. அந்த வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீபத்தை ஏற்றி வைத்துடுங்க. இத்துடன் தாயாருக்கு நெய்வேத்தியம் அப்படின்றது கண்டிப்பாக செய்யணும். தீபம் நெய் தீபமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க. உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் கூட போதும். அதுக்கடுத்து நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நாளைய தினம் வெள்ளை நிறத்துல நீங்க நெய்வேத்தியம் வைத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலனை பெற முடியுங்க.
அது மாதிரியான பிரசாதம் இருக்கு. பால் சாதம் செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம், பால் பாயாசம், இந்த மாதிரி வெள்ளை நிறத்திலான நெய்வேத்தியத்தை படைத்து மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு வருடம் முழுவதும் எந்தவித பணத்தடையும் இல்லாமல் தாராளமாக பண வரவு இருந்து கொண்டே இருக்கிறதுக்கு வழிவகுக்குங்க. இதை கண்டிப்பா பண்ணுங்க. நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்கள்ல எந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.